வணக்கம், தக்ஷனா டைல்ஸ் லேயர் திருப்பூர்லேருந்து. நிலவு ஜன்னலுக்கு கிரானைட் எப்படி ஒட்டுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் எலிவேஷனோட மெயின் டோர் அண்டு ஜன்னல். சைடில் பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரி தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்குறோம். கட் பண்ணியிருக்க பீஸு நம்ம சேம்பரிங் பண்ணி தான் ஒட்ட போகிறோம். ரவுண்ட் பண்ணலை, ஃபுல் நோசிங் பண்ணலை. ஃபுல் நோசிங் பண்ணுறத விட இந்த மாதிரி சேம்பரிங் பண்ணி போடுறது பார்வைக்கு நல்லாயிருக்கும். இப்போ விண்டோ பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் நமக்கு லுக் வரும். இப்போ நம்ம ஃபுல்லாக பாலிஷ் பண்ணியிருக்கோம். நம்ம பாலிஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன அட்டை மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறத இப்போ காட்டுற பாருங்கள். நம்ம வந்து சேம்பரிங் எத்தனை எம்எம் சேம்பரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக ரஃப் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஜீரோ யூஸ் பண்ணுறோம் ரஃப் நைஸ் பண்ணுறதுக்கு. அந்த நைஸ் பண்ணதை பாலிஷ் போடுறதுக்கு 1 2 3 5 5 நம்பர் வரையும் யூஸ் பண்ணுறோம். அடுத்து நம்ம லே பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பீஸ் கட் பண்ணி பாலிஷ் பண்ணி வச்சுருக்குறோம். பாலிஷ் பண்ணிவிட்டு பேக் சைடு நம்ம அரால்ட்டு தடவி மணல் போட்டு வச்சுருக்குறோம் க்ரிப்பாக இருக்கிறதுக்கு. நம்ம பேஸ்ட்டு போட்டு ஓட்டினாலும் இந்த மாதிரி பண்ணி ஓட்டுறது பின்னாடி வெடிப்பு விட்டு பீஸ் கலண்டு வராமல் இருக்கும், க்ரிப்பாக இருக்கும். டைல்ஸில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ரஃப்பாக இருக்கும். கிரானைட்டில் வந்து அந்த ரஃப் இருக்காது, நைஸாக தான் இருக்கும். நைஸாக வச்சு நம்ம பேஸ்ட்டு செரபாண்டோ இல்லை T5 T4 ஒட்டும் போதும் அது வந்து வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா வெடிப்பு வராது. இப்போது பீஸ் வந்து லே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து இதை ஃபினிஷ் பண்ணலை. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம லேயிங் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் ஒர்க் பிடிச்சிருக்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி லேயிங் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.